திருமணம் என்று வரும்போது இவை தரும் நினைவுகள் பல்லாண்டுகள் நிலைத்திருக்கும். திருமணத்திற்கு பலவிதமான கருப்பொருள்களை மணமக்கள் நிர்ணயிக்கக்கூடும்.
அந்த வெட்டிங் லுக், அந்த ஒரு வெட்டிங் லுக்னு கொடுக்கும்.
அவர்களின் தேவைக்கேற்ப மாலைகளை இவர்கள் தயாரித்து வழங்குகிறார்கள்.
இப்போ வந்து பாருங்கள், வேதா ஃப்ளவர்ஸ்க்கு நம்ம டெய்லி ஃப்ளவர் நீட்ஸ்க்கு பூஜைக்கு நம்ம தனியாக அதை கடை வச்சுருக்கோம். ஆனால் மெயினாக நம்ம ஏன் வெட்டிங் கார்லண்ட்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வந்தோம்னா is to actually stand out. A lot of wedding couples அவங்க வந்து இப்போ மேகசின் சினிமாலாம் பார்த்து இன்னும் இந்த பாலிவுட்லலாம் இருக்கணும் அந்த மாதிரி கார்லண்ட் ட்ரெண்ட்ஸ்லாம் அவங்களாம் அதை எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஒரு செக்ஷன் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம க்ரியேட்டிவிட்டியும் வரணும், கஸ்டமருக்கு வேண்டிய அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம கொடுக்கணும். We create a new trend. அந்த ஒரு இமேஜினேஷன், அந்த ஒரு எய்மில் தான் நம்ம இங்கே வந்தது. ஃபர்ஸ்ட் திங் அவங்கள்ட்ட நம்ம கேட்போம், அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அவங்களோட அல்டிமேட் லுக் அவங்க என்ன கேட்குறாங்க. ஒன்ஸ் they have short listed அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் கார்லண்ட் நம்ம வந்து ஒரு மொக்கப் டிசைன் செய்வோம். அவங்களுக்கு அந்த ஒரு வியூ கிடைக்கும், ஓ இப்படி தான் என் கல்யாண மாலை ஆக்சுவல் டேயில் இருக்க போகுதுன்னு. ஏன்னா அவங்க மாலை ஆர்டர் பண்ணி போயிடுவாங்க, அப்புறம் கல்யாணம் அன்றைக்கி தான் மாலையை பார்ப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இப்படி தான் நடந்திருக்கு, என் கல்யாணம் அப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்போஷர் நம்ம கொடுக்குறோம்.
முன்பெல்லாம் படத்தை பார்த்து நமக்கு பிடித்த திருமண மலர்களை தேர்ந்தெடுப்பது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போதோ நிலைமை வேறு. மணமக்களின் ஆடைகளுக்கு ஏற்ப பூக்கள் வடிவமைக்கப்படுகின்றன.
ஒரு வித்தியாசமான கலர்லாம் நமக்கு வந்திருக்கு. கருப்பு கலர், ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் டர்காய்ஸ். நேச்சுரலாகவே பூவுலேருந்து நம்ம பார்த்தோமா ஒரிஜினலாகவே இந்த கலர்ஸ் இருக்காது. அந்த புதுமையான ஒரு கலர்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுவோம். மல்டிபிள் டைப்ஸ் ஆஃப் கலர் டைன்னு சொல்லுவோம். அதை நம்ம இன்வால்வ் பண்ணி அந்த அல்டிமேட் கலர் நம்ம என்ன கன்சல்டேஷனை ப்ரொப்போஸ் பண்ணமோ அது கிடைக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம்.